முருகர் வந்து பார்த்தீங்கன்னா, வள்ளி வந்து திருமணம் பண்ணுறதுக்கு வந்து நிறைய போராட்டங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தாவாக வராரு, சரிங்களா? அப்போ வந்து கேட்கும்போது வள்ளிக்கிட்ட வந்து நான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வள்ளி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து வயசான வயசாயிருச்சு, தொண்ணூறு வயசு தான் ஆயிடுச்சு, நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணணும் மாதிரி சொல்லிடுறாங்க, சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோற்றத்தில் வந்து வள்ளியை வந்து கல்யாணம் பண்ண இருக்கிறாரு, சரிங்களா? அப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி அவங்க வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க, சரிங்களா? அப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணங்கிட்டேயே ஒரு உதவி கேட்குறாங்க. யார்? விநாயகர்கிட்ட. அப்போ வந்து அண்ணா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, என்னென்னா நான் வள்ளி வந்து திருமணம் பண்ணணும், ஏன்னா அவங்க வந்து எனக்காக பிறந்தவங்க, நீங்கள் வந்து யானையாக மாறி இது பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து யானைனா பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முருகர் வந்து சொல்கிறாரு. அப்படியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் வந்து யானையை மாறிடுறாரு, சரிங்களா? ஸோ யானையை மாறினோன்னா இவர் முருகர் வந்து தாத்தா, சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா யானை வந்த உடனே வள்ளி வந்து தாத்தா என்னையை வந்து காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி கெட்டி பிடிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த உருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் முருகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு, சரிங்களா? இதுதான் விநாயகர்கிட்ட வந்து தம்பிக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட ஸ்பெஷல், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.